Shiradinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். புதிய கிருமிகள் புதிய நோய்கள் வரும் என்று அன்றே கணித்த பாபா. அதாவது போன பதிவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பாபா தாத்தியா கிட்ட அவர் இன்னும் ஒரு 5 இல்லை ஒரு 6 வருடங்கள் உயிரோடு இருப்பார் அப்படின்றத பற்றி சொல்கிறாரு. இறப்பை பற்றி வந்து பேசுகிறாரு. இப்போது இந்த பதிவில் வந்துட்டு மேற்கொண்டு பாபா இறப்பை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இறக்கிறதுக்கான காரணங்கள் பல இருக்குது. சிலர் வந்து பசி காரணமாக இறக்குறாங்க, சிலர் நோய்கள் காரணமாகவும், மற்றவங்க வெள்ளம் மாதிரி இயற்கை பேரிடர்களால் இறக்குறாங்க. ஆனால் பாபா என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்னையிலிருந்து 80-90 ஆண்டுகள் கழித்து மக்கள் தொகை வந்து அதிகரிக்கும். அதனால உலகம் முழுக்க வந்து புதுசாக ஆச்சரியமூட்டுற அளவுக்கு நோய்களெல்லாம் வரும். பலர் இந்த நோய்களுக்கு பலியாவாங்க அப்படின்னு சொல்றாரு. புதிய நோய்கள் உலகத்துல பல கண்டங்கள்ல வரும். ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து சிகிச்சை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். மனிதர்கள் மற்றவங்க கிட்ட வச்சிருக்கிற அந்த கருணையையும் பரிவையும் இழக்க நேரிடும். மக்கள் அவங்களுடைய செல்வத்தின் அடிப்படையில மட்டுமே மதிக்கப்படுவாங்க. தர்மம் பெரிய சோதனைகளை வந்து எதிர்கொள்ளும். நல்லவங்க பலவிதமான பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள நேரிடும். அதிகாரத்திற்கு பெரும் பிரச்சனைகள் தோன்றும். அதோட அந்த குழப்பத்துல நீதியுடன் ஆட்சி செய்ய முடியாமலும் போகும். இது மனிதகுலத்தின் வரலாற்றில் மிகுந்த ஒரு இருண்ட காலமா இருக்கும் அப்படின்னுட்டு பாபா முன்கூட்டியே கணிச்சாரு. பாபா கணிச்சது எல்லாமே உண்மை அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது இல்லையா? இப்போ HIV, AIDS போன்ற நோய்கள், dengue, chikungunya, swine flu, Ebola, corona போன்ற புதிய வைரசுகள் எல்லாம் வந்துட்டு உருவாயிட்டு வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாபா ராய்க்கர் கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, நீ என்னைக்கும் வந்துட்டு பசியோடு இருக்க மாட்ட, உனக்கு உறங்கறதுக்கு இடமும் போட்டுக்கிறதுக்கு வந்து உடையும் வந்து இருக்கும், இது என்னுடைய ஆசிர்வாதம் அப்படின்னு சொன்னார். இது மாதிரி பாபாவுடைய ஆசிர்வாதங்கள் ராய்க்கருக்கு கிடைச்சது. மேற்கொண்டு பாபா ராய்க்கர் கிட்ட என்ன தகவல்கள்லாம் சொன்னாரு, ராய்க்கருடைய வாழ்க்கை வந்துட்டு எப்படி வந்து மாற்றினாரு அப்படின்றத பத்தி வரும் பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
வாராரு வாராரு சாயி வராரு, வளமான வாழ்வளிக்க கருணை கொண்டாரு. அன்னதானம் வடிவினிலே சாயி வராரு, அன்புடனே பசி தீர்க்கும் தாயுமானாரு.
வாராரு வாராரு சாயி வராரு, ஷீரடியில் ஊர்வலமாய் சாயி வராரு. வாராரு வாராரு சாயி வராரு, வளமான வாழ்வளிக்க கருணை கொண்டாரு. அன்னதானம் வடிவினிலே சாயி வராரு, அன்புடனே பசி தீர்க்கும் தாயுமானாரு.